ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. எல்லாம் வல்ல என் குருநாதரையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, என் அன்பு நேயர்களே, guru peyarchi 2025 மே மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பகல் 1:20 குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். நம்ம எல்லாருக்குமே தெரியும், நவகிரகங்களில் 9 கிரகங்களிலே ரொம்ப தூய்மையானவர், நேர்மையானவர். இன்னும் சொல்லப்போனால் மனிதர்களெல்லாம் நாமெல்லாம் செய்யக்கூடிய அந்த தவறுகளை எல்லாம் தன்பால் எடுத்துக்கொண்டு நமக்கு நன்மையை மட்டுமே செய்யக்கூடிய ஒரு தூய்மையான அறம் சார்ந்த ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா நாம் அதை குரு பகவானைத்தான் கருணை காட்டக்கூடிய ஒரு கிரகம், நம் மீது கருணை காட்டக்கூடிய ஒரு கிரகம், நமக்கு எல்லாம் அனுகிரகம் செய்யக்கூடிய ஒரு கிரகம் இருக்குன்னாக்கா, நல்ல கிரகமாக இருக்குன்னா அது குரு பகவானைத்தான் நம்ம சொல்ல முடியும். அப்பேற்பட்ட தூய்மையான குரு பகவான் மே மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்றைய தினம் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். இதனால் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழும்? குரு அப்படின்னு சொல்லிட்டாலே பாப நிவர்த்தி, அவ்வளோதான். ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா குரு அப்படின்னாக்கா, நான் அடிக்கடி பதிவில் சொல்வதுண்டு, உங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு குரு கிடைக்கணும். நான் போகாத கோவில் இல்லை, ஏற்றாத தீபம் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, ஆனாலும் என் கஷ்டம் போகலை அப்படின்னு நீங்கள் புலம்புவீர்களேயானால் இன்னும் நீங்கள் சரியான குருவை நீங்கள் தேர்ந்தெடுக்கலை, இல்லை அல்லது இன்னும் உங்களுக்கு காலமோ நேரமோ கிரகமோ இன்னும் உங்களுக்கு நல்ல குருவை நீங்கள் கிடைக்கலன்னு அர்த்தம், நீங்கள் தேர்ந்தெடுக்கலைன்னு அர்த்தம். அப்போ ஒரு நல்ல குரு கிடைப்பாரே ஆனால் எப்பேற்பட்ட கஷ்டத்திலிருந்து மெல்ல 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 வெளியே வந்துடலாம், கஷ்டத்திலிருந்து வெளியில் வந்துடலாம். அப்போ இந்த குரு பகவான் பெயர்ச்சி அடைகின்ற காரணத்தினாலே மெயினாக தொழிலில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், மெயினாக நம்ம அதை தான் சொல்லணும். ஏன்னா இன்றைக்கி ஒரு தொழில் பண்ணுறது, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறது ஆரம்பித்து ஒரு லெவலுக்கு கொண்டு வந்துடும். ஆரம்பிக்கும் போது ரொம்ப உற்சாகமாக, ரொம்ப சந்தோஷமாக, எதிர்பார்ப்போட இந்த தொழில் தான் நம்ம பெரிய ஆளாக போகிறோம், இந்த தொழில் தான் நம்மளை வந்து பேர் புகழ் வாங்கி கொடுக்க போகுது, இதை வச்சு தான் நம்ம பெரிய ஆளாக போகிறோம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கற்பனையில் தொழில் ஆரம்பிச்சிடுறோம். அது சிறப்பாக நடப்பதும் மாறுபட்டு நடப்பதும் தலைகீழாக மாறுவதும் அல்லது திரிசங்கு சொர்க்கம் மாதிரி அந்த தொழிலை நடத்த முடியுமா, விட்டுடுவோமா அப்படிங்கிற பயம் இருப்பதும், அநேக சட்ட சிக்கல்கள், மெயினாக ஃபண்டு டிமாண்ட், பண பற்றாக்குறை, ஆர்டர்லாம் இருக்குது சாமி, கையில் காசு இல்லை, சாதாரண ஒரு விவசாயியாக இருந்தாலும் சரிதான், விவசாயம் பெரிய பெரிய தோட்டங்கள் வச்சு விவசாயம் பண்ணக்கூடிய நண்பு விவசாய பெருமக்கள், அல்லது விவசாயம் சார்ந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க, இல்லை பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், தொழில் நிறுவனங்கள், சின்ன சின்ன கடைகள்லேருந்து கம்பெனிகள்லேருந்து ஃபேக்ட்ரிஸிலிருந்து சுய தொழில் செய்யக்கூடிய நீங்கள் எந்த தொழிலாக இருந்தாலும் சரிதான், உலகம் முழுவதும் தொழிலில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் இந்த குரு பெயர்ச்சி நடக்குமேயானால், நீங்கள் 12 ராசியில் எந்த ராசியாக வேண்டுமானால் இருங்க, தொழில் நல்லபடியாக இருக்கணுமா சார்? கண்டிப்பாக குரு ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அந்த குரு மட்டும் உங்களை சப்போர்ட் பண்ணாருன்னா நிச்சயமாக உங்கள் கஷ்டங்கள் எவ்வளோ பெரிய எதிரியாக இருந்தாலும் சரிதான், எத்தனை கோடி ரூபாய் கஷ்டமாக இருந்தாலும் சரிதான், நிமிஷத்தில் சரியாகும். நிமிஷத்தில் சரியாகும் சார், உங்கள் வழி கிடைக்கும். அப்போ குருவை பாருங்க, வேலை வாய்ப்பு குருன்னு சொல்லிட்டாலே உத்தியோகம் புருஷ லட்சணம், வேலை வாய்ப்பு ஆணுக்கு அடையாளம் வேலை தான், வருமானம் தான் ஆம்பளைக்கு அழகு, பெண்ணுக்கு அழகு சுமங்கலித்துவம், ஆணுக்கு அழகு வருமானம். அவன் வயசு கிடையாது, அவனுக்கு வருமானம் தான் அழகு. அப்போது யாராக இருந்தாலும் குருன்னு சொல்லிட்டாலே பதவி, பட்டம், அந்தஸ்து, கௌரவம், திருமணம், குடும்பம், குழந்தை பாக்கியம், வேலை வாய்ப்பு, தொழில், வருமானம், நிதி, பண யோகம், இந்த 11 வகையான சுபத்துவமான யோகத்தையும் கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் தான். அப்போ இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு எவ்வளோ முக்கியம்னு பார்த்துக்கோங்க. நம்ம டீப்பாக உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது, உங்களுக்கு என்ன கிடைக்க போகுதுங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்பாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே, இந்த குரு பெயர்ச்சிக்காக மிகப்பெரிய சிறப்பு பரிகார யாகம் நடைபெறுகிறது. இந்த குரு பெயர்ச்சி யாகத்தில் நீங்களும் பங்கு கொண்டு உங்கள் ராசிக்கான உங்கள் குடும்பத்துக்கான சங்கல்பம் செய்து கொண்டு பிரசாதம் உங்கள் வீடு தேடி வந்து சேரும். தேவையெனில் கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். வாங்க, உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, குரு பெயர்ச்சி இது நாள் வரையில் லாபஸ்தானத்தில் அந்த குரு பகவான் இருந்து வந்தார். 11வது வீட்டில் அந்த குரு பகவான் இருந்து வந்தார். லாபஸ்தானத்தில் இருந்து வந்த குரு பகவானால் உங்களுக்கு நல்ல மேன்மைகள் கிடைத்தது. நல்ல முறையில் ஒரு மேன்மை, ஒரு வளர்ச்சி உங்களுக்கு கிடைத்தது.
ஆனால் பாருங்க சாமி, இப்போ அஷ்டம சனி முடிஞ்சது, 9ஆம் இடத்துல சனி பகவான். பாக்கியஸ்தானத்தில் சனி இருந்தால் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழ்வுகள் நிகழும்னு போய் பக்கத்து வீடு மிதுன ராசியை கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க. 9ல் சனி இருந்து என்னெல்லாம் பாடாப்படுத்தி எடுத்தாரு, வரவேண்டிய வாய்ப்புகள் எல்லாம் எப்படி தட்டி போச்சு, எல்லாம் கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டல சாமி, எல்லாம் முடிகிற மாதிரி வந்துடும், க்ளோஸாக வந்துடும். நாளை காலை பேமெண்ட்டுன்னுவாங்க, காலையில் ஒரு கதை சொல்லுவாங்க, தள்ளி போயிடும். அது மட்டும் வந்திருந்தால் நம்ம வாழ்க்கையே மாறி போயிருக்கும். இந்த மாதிரி நிறைய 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 கதைகள், ஏமாற்றங்கள், நிறைய நிறைய ஏமாற்றங்கள் கடகராசி அன்பர்களுக்கு. நாளைக்கு காசு வந்துடும், நாளன்னைக்கு காசு வந்துடும், இந்த ஒர்க்கு முடிஞ்சிடும், இந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சிடும், இந்த லாபத்தை எடுத்து நம்ம அந்த கடனை அடைச்சிடலாம் இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கடகராசி அன்பர்களும் அந்த வருமானத்தில் எக்கச்சக்கமான காரிய தடைகள் இருந்திருக்கும். குறிப்பாக கடகராசி அன்பர்களுக்கு வருமானமே இல்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நான் சொல்கிறேங்க, ஒரு 10% இல்லை 20% கடகராசி அன்பர்கள் வேண்டுமானால் நான் சிறப்பாக இருக்கேன், யோகமாக இருக்கேன், நல்லா இருக்கேன், எனக்கு வருமானம் வருதுன்னு ஒரு யோகமான ஜாதகமாக இருக்கும். அப்போ 20% கடகராசி அன்பர்கள் வேண்டுமானால் நான் நல்லா இருக்கேன்னு சொல்லலாம். ஆனால் உண்மையிலேயே கடகராசி அன்பர்களே, உங்களுடைய கஷ்டங்கள் என்ன என்பது எனக்கு தெரியும். ஏன்னா எத்தனையோ கடகராசி அன்பர்கள் சினிமா துறையில் இருக்கக்கூடிய நடிகர்களாக இருக்கக்கூடியவர்கள், நகைச்சுவை நடிகர்களாக இருக்கக்கூடியவர்கள், அதே போல் அட்வொகேட்ஸு, ஆடிட்டர் பெருமக்கள், அந்த தொழில் செய்யக்கூடியவங்க, ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, பில்டர்ஸ் தொழில் செய்யக்கூடியவர்கள், கனிம வளங்கள், குவாரிகள், க்ரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடிய அன்பு சொந்தங்கள், வெளிநாட்டில் தொழில் செய்யக்கூடியவர்கள், உயர்ந்த ஸ்தானத்தில் ஒரு ஹையர் போஸ்டிங்கில் இருக்கக்கூடிய அன்பர்கள், இன்னும் எத்தனையோ உயர்ந்த தொழில் செய்யக்கூடிய தொழிலதிபர்கள் நம்ம கடகராசியில் நம்மகிட்ட வராத ஆட்களே இல்லை. வாராகியை நம்பி வராத கடகராசி அன்பர்களே இல்லை என்று நாம் சொல்லலாம், உலகம் முழுவதிலும் இருந்து. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய கடகராசி என்பர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் என்ன என்பது எனக்கு தெரியும். என்ன மாதிரியான தடைகள் இருக்குது, என்ன மாதிரியான கஷ்டங்கள் இருக்குது. மெயினாக வருமான தடைகள், வரவேண்டிய பணங்காசுகள் வரலை, நான் வேலை செஞ்சுட்டேன் 1.5 வருஷமாக எனக்கு சம்பளம் தரல, அப்போ அந்த குடும்பம் எப்படி பிழைக்கும் சொல்லுங்கள். வருமான தடைகள், தொழில் தடைகள், வேலை வாய்ப்பு, வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள், கலகம், வீண் பழி அவமானங்கள், வீண்படி அவமானங்கள், தலைகுனிவு, செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், அதே போல் ஒருத்தரை வேணும்னே கார்னர் பண்ணுறது, வேணும்னே அவரை இன்சல்ட் பண்ணுறது, அவர் வாழ்க்கையை நேம கெடுக்கிறது, எதிரிகளால் வரக்கூடிய தொந்தரவுகள், நேர்முகமான எதிரிகள், மறைமுகமான எதிரிகள், எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள். அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் கடக ராசி அன்பர்களே. எதிரிகளால் வரக்கூடிய கலகம், வீண்பழி அவமானம், தலைகுனிவு, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, செய்வினை கோளாறுகள், மெயினாக செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக தோஷங்கள், செய்வினை பிரச்சனைகள், இடதோஷங்கள், இடப்பிரச்சனைகள், எதையாவது ஒன்று செஞ்சு இடத்த தோஷம் பண்ணிட்டு போயிடுறது, இடப்பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனைகள் இருக்குமேயானால் கடகராசி என்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கை கொடுக்கும். உங்களுக்கு ஏற்பட இருக்கின்ற வீண் விரயங்கள் குறையும். 12ஆம் இடத்தில் குரு பகவான். உங்களுக்கு ஏற்பட இருக்கின்ற வீண் சிரமங்கள், வீண் விரயங்கள், என் கையில் காசையே தங்க மாட்டேங்குது சாமி, நேற்று தான் போன ஆஸ்பத்திரிக்கு 1.5 லட்ச ரூபா செலவு, கையில் காசையே தங்க மாட்டேங்குது சாமி, சும்மா அப்படி போயிட்டு வந்தால் அங்கே ஒரு 40,000 ரூபாய் காணோம். இங்கே போன இந்த பொருள் வீணாக போச்சு சாமி, திடீர்னு 20,000 ரூபான்ட்டாங்க, மாற்றி தான் ஆகணுன்ட்டாங்க, மாற்றிட்டேன். வீண் விரயங்கள், உங்களுக்கு ஏற்பட இருக்கின்ற வீண் விரயங்கள் குறையும். சுபத்துவமான விரயங்களாக அவை மாறும். ஒரு இடம் வாங்கலாம், ஒரு வீடு வாங்கலாம், இல்லை ஒரு நிலம் வாங்கி போடலாம், அல்லது ஒரு லோன் போட்டு இஎம்ஐயில் கூட நீங்கள் அந்த விரயத்தை இஎம்ஐயாக கூட கன்வெர்ட் பண்ணி சுப விரயமாக ஒரு பிளாட் வாங்குறது, இல்லை ஒரு இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வேறு ஏதேனும் வண்டி வாகன யோகங்கள், இல்லைன்னா தொலை தூரத்தில் கூட சென்று பூர்வீக இடத்துல கூட ஒரு இடம் வாங்குறது, சுபத்துவமான விரயமாக நீங்கள் மாற்றுவீர்களே ஆனால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கை கொடுக்கும். கவலை வேண்டாம் கடகராசி அன்பர்களே. அப்போ வீண் விரயங்கள் குறையும். எனக்கு கையில் காசே தங்க மாட்டேங்குது, வருமானமே வரமாட்டேங்குது சாமி, நீங்கள் சொன்னது எல்லாமே எனக்கு பொருந்துது, கரெக்டு சாமி. தொழில் அப்படி தான் இருக்குது, கை கெட்டினது வாய் கெட்டாத மாதிரி இருக்குது, நடக்கிற மாதிரி கிட்ட வந்து தள்ளி போயிடுச்சு சாமி, கிடைக்கிற மாதிரி இருந்தது எனக்கு கிடைக்கல. அப்போ இந்த மாதிரி நீங்கள் சொன்னது எல்லாமே பர்ஃபெக்ட் சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசி என்பர்களே, முடிந்தால் உங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான வாய்ப்பு நடைபெற இருக்கின்ற இந்த குரு பெயர்ச்சிக்கான பரிகார யாகம். அப்போ 11ஆம் தேதி அன்னைக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு குரு பெயர்ச்சி பரிகார யாகம் நடைபெறுகிறது. இந்த பரிகார யாகத்தில் உலகம் முழுவதிலும் இருந்து நீங்கள் நேரில் கலந்துக்கணும்னு அவசியமில்லை. முடிந்தால் உங்களுடைய பெயரை பதிவு செய்து கொள்ளலாம். பிரசாதம் உங்கள் வீடு தேடி வந்து சேரும். அதற்கான கட்டணத்தை செலுத்தி அப்போ முடிஞ்சால் அந்த பரிகார யாகத்தில் கலந்துக்குவாங்க. அப்போ 12ஆம் இடத்துல வரக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 8இல் மறையக்கூடிய ராகுவை வச்சு ஒரு மிகப்பெரிய ஷோ நடத்த போகிறார். கடகராசி அன்பர்களே, இன்னும் சொல்லப்போனால் இந்த குரு ராகு தொடர்பு உங்கள் ஜாதக பிரகாரம் சிறப்பான முறையில் யோகமான முறையில் இருக்குமே ஆனால், உங்கள் ஜாதகத்திலேயே அந்த குருவும் ராகுவும் நல்ல இடத்துல இருப்பார்களே ஆனால் உங்களை யாரும் அசைச்சிக்கவே முடியாது. ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்திருக்கிறது, ஒரு யோகம் காத்திருக்கிறது. அந்த யோகம் உங்களுக்கு நடக்குமா நடக்காதா இதை உங்கள் ஜாதகம்தான் முடிவு செய்யும். இந்த குருவும் ராகுவும் சேர்ந்து 8இல் இருக்கக்கூடிய ராகு, 9இல் இருக்கக்கூடிய சனி, 12இல் இருக்கக்கூடிய குரு, 2இல் இருக்கக்கூடிய கேது, இந்த 4 கிரகமும் சேர்ந்து கடகராசிக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் யோகத்தை ஏற்படுத்த போது அந்த யோகம் உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா, எனக்கு இது நடக்குமா சாமி, நான் ஒரு ப்ராஜெக்ட் கையில் எடுத்துருக்கிறேன், எனக்கு இது வரணும் சாமி, எனக்கு இது கிடைக்குமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும், உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும். ஆனால் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது கடகராசி அன்பர்களே. அதே போலத்தான் திருமண யோகம், குழந்தை பாக்கியம், இரண்டாவது திருமணங்கள், மூன்றாவது திருமணங்கள், முதல் திருமணம் 40 வயசு 41 வயசில் நடக்கக்கூடிய திருமணங்கள், திருமண யோகங்கள் நடைபெறும். குழந்தை பாக்கியம் கிட்டும், குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவி மகிழ்ச்சி உண்டாகும், புதிய உறவுகள் அமையும். கணவனை இழந்தவங்க, மனைவியை இழந்தவர்கள் புதிய உறவுகள் அமையும், நல்ல தொடர்புகள் உங்களுக்கு ஏற்படும் என்பதை சொல்லிக்கொண்டு நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன நடக்கணும் என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகமே தீர்மானிக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய வராகி.